ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவும் புகழ்பெற்ற இப்போடைய காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக சொல்லப்படும் கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சாமி சித்தர் அப்படிங்கிற ஒரு முருகரோட மறு அவதாரமாக சொல்லப்படுறாரு. அவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. அவர் சில சில பேர் வந்து சீனாவில் இருந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அவர் முகமும் சீனக்காரர் போலவே காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவர் வாழும்போதே பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. அதே மாதிரி இவர் மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அதிசயங்களை நிகழ்த்தி இவர் சித்தராகிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல இருக்குங்க. அதில் ஒரு சிலதை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கோவிலில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்னென்ன அற்புதங்கள் நம்மளோட வாழ்வில் நடக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சுவாமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தரானது மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி சித்தர் ஜீவ சமாதியாக ஆயிட்டு ஆயிட்டாருங்க. இவர் வாழ்ந்த காலத்துல என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்திருக்கிறாரு இவரோட ஹிஸ்டரியும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி இவர் வாழும்போது பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. பேச முடியாத ஒரு சிறுவனை வாய் பேச வைத்து அற்புதங்கள் நிகழ்த்திருக்கிறாரு. முதல்ல அடிக்கடி பழனி இடும்பன் மலை அருகில நடமாடி கொண்டிருந்தாரு. திடீரென்ற ஒரு நாள் இடும்பன் மலை அருகே பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தாரு. இவரை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்த போது அவர் இறந்துட்டாத சொல்லிட்டாங்க. அன்று மாலையே உயிர் தெழுந்து திரும்பி வந்து விட்டாருங்க. இவர் பக்தர்களை எப்போதுமே திட்டிதான் அருள்வாக்கு ஆனது சொல்லுவாரு. அது சூட்சமான வார்த்தையாக இருக்கும். நாம நேரடியாக அர்த்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. அவர் எப்போதுமே தோல்ல ஒரு அழுக்கு மூட்டையுடன் சுற்றி திரிவாருங்க. இதனால தான் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க. அதை யாராவது அந்த மூட்டையை தொட வந்தாங்க அப்படின்னா அதை தொடவே விட மாட்டாருங்க. இதற்கு என்ன மீனிங் அப்படின்னா, இந்த அழுக்கு மூட்டையில அவர் தன்னோட யாரோட எல்லாரோடைய பாவங்களையும் அவர் சுமக்கிறதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க.
அதே மாதிரி பழனி அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முருகரோட ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் வீடான பழனி தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இவரோட புகழும் சித்தரோட புகழும் நாடு முழுவதுமே பரவி பரவ தொடங்கிடுச்சுங்க. கணக்கன்பட்டி சித்தர் ஜீவாதி சமாதியானது பழனியில் திருக்கோவிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம் தாங்க கணக்கன்பட்டி. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தருங்க. சாய்பாபாவின் மறு அவதாரமாக சொல்லப்படும் இவர் வாழும்போது பல அதிசயங்கள் நிகழ்த்திருக்கிறாரு என்றெல்லாம் சொல்லப்படுதுங்க. இப்போது சமாதி ஆகிவிட்டாருங்க. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயமாக உங்களோட வாழ்வில் பல மாற்றங்கள் உண்டாகுங்க. இவரோட ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணர முடியுங்க. ஆனால் இதையெல்லாம் வாய் வழியாக சொன்னால் அது சரி வராதுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று வாங்க, நிச்சயமாக உங்களோட வாழ்வில் மாற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த பழனி பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தாங்க இது. வந்து இதுக்கு பஸ் ஏற்பாடுகளும் பல செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் சென்று இந்த பூஜையில் அமாவாசை பௌர்ணமி தினத்தில் சிறப்பான பூஜைகள் வச்சுருப்பாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. உங்களோட உடாவது உடம்புல பிரச்சனை இல்லை, இது கல்யாணம் ஆகலை, இல்லை அது குழந்தை வரம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு தொடர்ந்து ஒரு அஞ்சாறு மாதம் தொடர்ந்து போயிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதியானது அமைக்கப்பட்டிருக்காங்க. இவர் அவரோட பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபாடும் நடத்திட்டு வராங்க. தினமுமே ஆயிரக்கணக்கான அங்கே வந்து செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு முதல்ல ஒரு சில பக்தர்கள் மட்டுமே வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவரோட புகழானது இவங்களுக்கு இவங்க போய் வேண்டுதலை வச்சுட்டு வந்தால் அதை நிறைவேறதை பாட்டு இப்பொழுது தமிழகம் இருக்கும் மொத்த மக்களுமே அங்கே வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்காக சிறப்பு பேருந்துகளும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தரானவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றுவாருங்க. இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்துக்கொண்டு எப்போதுமே சுற்றிட்டு இருப்பாருங்க. அந்த மூட்டையை எங்கு சென்றாலுமே தூக்கி கொண்டே செல்வாருங்க. அந்த மூட்டையை யாராவது தொட வந்தால் மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவார். கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்கள் நிகழ்த்திய பிறகு இவர் ஜீவ சமாதியும் அடைந்து விட்டாருங்க. இந்த கோவிலுக்கு செல்லும் வழியானது பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து ஐநூற்றி மூணு மீட்டர் உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதி அமைந்து உள்ளதுங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான மக்களானது இங்கு செல்வதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இங்கு பூஜையானது காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும், காலை ஏழு மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையானது சிறப்பாக நடக்கப்படுதுங்க. அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி சித்தரானது வாழும் காலங்களில் எந்த நேரமுமே பரட்டை தலையோட அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியிருப்பாருங்க. இவர் பழனியில் இருக்கும் அனைத்து கோவில்களையும் சுற்றி வருங்காருங்க. ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் அனைவருமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னும் கல்லால் கூட அடித்த சம்பவங்களும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சுற்றி வர்றதுனால இவரை பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருமே இவரை மூட்டை சுவாமி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் இரண்டு பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று பழனி முருகன் கோவில், மற்ற ஒன்று இடும்பன் கோவில் ஆகுங்க. இவர் அந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தாருங்க. அப்போது ஒரு நாள் மரத்தடியில் அமைந்திருந்த பொழுது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறித்தார். அந்த காரோட உள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததால அவங்க பழனி மலை முருகனை தரிசனம் செய்யறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்கள கணக்கன்பட்டி சித்தரானது காரில் இருந்து இறங்கு இறங்கு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்வது அப்படின்னு ஒரு ஆச்சரியம். பிறகு காரில் இருந்து இறங்கி வந்த பெண்மணியானது கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணிக்கு என்னடா இது, வேறு வழியே இல்லாமல் ரோட்டிற்கு எதிரே உள்ள ஒரு கடையில் போய் பிரியாணி வாங்கி பொட்டணம் கொண்டு வந்தாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த பெண்மணி மற்றும் அவங்களோட குடும்பம் ஒரு சுத்த சைவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காம மூக்கை பிடித்து கொண்டே பிரியாணியானது வாங்கிட்டு கொ வந்தாங்க. பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் இந்த பிரியாணியை உன்னுடைய மகனுக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்மணியும் ஒரு தடுமாற்றத்தோட தயக்கத்தோட அந்த வாங்கி வந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது திடீர்னு ஒரு ஆச்சரியம். என்ன, வாங்கி வந்த பிரியாணி பொட்டணமானது பருப்பு சாம்பார் சாதமாக மாறியது. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனால் எப்படி இந்த பொட்டணமானது மாறியது அப்படின்னு பல ஆச்சரியங்கள் இருந்துச்சு. உடனே அது அந்த ஆச்சரியத்தில் இருக்கும் போதே உடனே அந்த வழியாக அந்த அம்மா அந்த அம்மா நேராக ஒரு பஸ்ஸானது வந்திருக்கு. அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு அவருடைய அந்த அந்த பெண்மணியோட பையனானது அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு கத்துனான். திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது நம்ம பையன் வாய் பேச மாட்டான், வாய் பேசுகிறான், பிரியாணி வாங்கிட்டு வந்தோம் ஆனால் பருப்பு சாதமாக மாறிடுச்சு, இதெல்லாம் என்னடா ஒரு ஆச்சரியம் அப்படின்னு அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. உடனே இது எல்லாமே சித்தரோட செயல்தான். இவர் உடனே அவங்க அந்த குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க எல்லாரும் அவங்க அந்த தெய்வத்தை அந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவை வணங்கிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்த்திருக்கு அற்புதம் ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறைய இருக்குங்க. ஆனால் ஒரு சிலது மட்டும் நம்ம பார்க்கலாங்க. இந்த சித்தரோட புகழானது நாடு முழுவதுமே பரவ தொடங்கிடுச்சு. அதனால ஏராளமான மக்களானது இந்த கோவிலுக்கு வந்து செல்கிறாங்க. இங்கே எங் போய் எந்த வேண்டுதல் வைத்தாலுமே அது உடனே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் சென்று வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னே சொல்கிறேங்க.
அது மட்டும் இல்லாமல் இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சர்க்குருவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்றிருந்தால் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் செல்லலாங்க. அதாவது இவங்க தான் போகணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. யார் வேணாலும் இந்த கோவிலுக்கு சென்று இந்த கணக்கன்பட்டி சர்துர் சர்க்குரு ஐயாவை வழிபடலாங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.